ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம். இந்த பனிரெண்டாவது அதிகாரத்துல பவுல் வந்து ஆவிக்குரிய வரங்களை குறித்து சொல்றாரு. மொத்தம் அஞ்சு காரியங்களை சொல்றாரு. பரிசுத்த ஆவியினாலே தான் நாம் இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று சொல்லுகிறோம் சொல்றாரு. ரெண்டாவது, வரங்கள், ஊழியங்கள், கிரியைகள் இவைகள்ல வித்தியாசம் இருந்தாலும் தேவன் ஒருவரே அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது, பரிசுத்த ஆவியினாலே வரங்கள் அவனு அவன் அவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. நான்காவது, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீங்கன்னு சொல்றாரு. அஞ்சாவது, தேவன் சபையில நிறைய அநேக வரங்களை ஏற்படுத்தினாரு, நீங்க முக்கியமான வரங்களை நாடுங்கன்னு சொல்றாரு. இனிமே ஃபர்ஸ்ட், நீங்கள் அஞ்ஞானிகளாய் இருந்தபோது ஏவப்பட்டபடியே ஊமையான விக்கிரகங்களிடத்தில் மனதை செலுத்தினீங்க. ஆதலால் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும் இயேசுவை சபிக்கப்பட்டவன் என்று சொல்ல மாட்டான். பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தரென்று ஒருவனும் சொல்லக்கூடாது என்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன்னு சொல்றாரு. பரிசுத்த ஆவியின் கிருபையினாலதான், பரிசுத்த ஆவி நம்ம கிட்ட இருக்கிறதுனாலதான் நம்ம இயேசு கிறிஸ்துவ கர்த்தர் என்று சொல்லுகிறோம் சொல்லி பவுல் குறிப்பிடுகிறாரு. இனி ரெண்டாவது, வரங்கள்ல வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. இனி மூன்றாவது, ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு விசுவாசம், வேறொருவனுக்கு குணமாக்கும் வரம், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தி, வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தல், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதல், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதல், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல். இப்படி அநேக வரங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. இவை எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின்படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறான்னு சொல்றாரு. நீ நான்காவது, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயங்களாயும் இருக்கிறீர்கள்னு சொல்லி சொல்றாரு.
நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுவாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். சரீரமும் ஒரே அவயவமாயிராம அநேக அவயவங்களா இருக்கிறது. காலானது நான் கையா இராததுனால நான் சரீரத்தின் அவயவம் அல்ல அப்படின்னு சொன்னா அதனாலே அது சரீரத்தின் அவயவமாட்டி இராதா? காதானது நான் கண்ணா இராததுனால நான் சரீரத்தின் அவயவம் அல்ல அப்படின்னு சொன்னா அது சரீரத்தின் அவயவமாட்டி இராதா? சரீரம் முழுவதும் கண்ணாட்டி இருந்துச்சுன்னா அப்போ செவி எங்கே? அது சரீரம் முழுவதும் செவியா இருந்துச்சுன்னா மோப்பம் எங்கே? தேவன் தமது சித்தத்தின்படி அவயவங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். அவையெல்லாம் ஒரே அவயவமாய் இருந்தா சரீரம் எங்கே? அவயவங்கள் அநேகமாய் இருந்தும் சரீரம் ஒன்றே. கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டியதில்லை என்றும், தலையானது கால்களை பார்த்து நீங்கள் எனக்கு வேண்டியதில்லை என்று சொல்லக்கூடாது. சரீர அவயவங்கள்ல பலவீனம் உள்ளவைகளாய் காணப்படுகிறவைகள் தான் மிகவும் வேண்டியவைகளாய் இருக்கிறது. அதுவும் இல்லாம சரீர அவயவங்கள்ல கனவீனமாய் காணப்படுகிறவைகள் தான் அதிக கனத்தை பெறுகிறது. நம்மில் லட்சணம் இல்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும். நம்மில் லட்சணம் உள்ளவைகள் அலங்கரிப்பு தேவையில்லை. சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாய் இருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறை உள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். அதனால ஒரு அவயவம் பாடுபட்டா எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். நீங்களே கிறிஸ்துவின் சரீரமாயும் தனித்தனியே அவயவங்களாயும் இருக்கிறீர்கள். இனி அஞ்சாவது, தேவன் சபையிலே முதலாவது அப்போஸ்தலரையும் இரண்டாவது தீர்க்கதரிசிகளையும் மூன்றாவது போதகர்களையும் அதுக்கப்புறம் அற்புதங்களையும் அதுக்கப்புறம் குணமாக்கும் வரங்களையும் அப்புறம் ஊழியங்கள், ஆளுகைகள், பலவித பாஷைகளையும் ஏற்படுத்துறாரு. எல்லாரும் அப்போஸ்தலர்களா? இல்ல. அப்படிதானே? எல்லாரும் தீர்க்கதரிசிகளா? எல்லாரும் போதகர்களா? இல்ல. இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள். இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பவுல் குறிப்பிடுறாரு.